ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் இருபதாவது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய இருபதாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய இருபதாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய இருபதாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளியிருக்கின்ற திருப்பாவையினுடைய இருபதாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார். முப்பத்து மூவர் அமரர்க்கு அப்படின்னா முப்பத்து மூன்று கோடி தேவர்கள் இருந்தாலும், முப்பத்து முக்கோடின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை தான் மூன்று கோடி. முப்பத்து மூன்று கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்பாகவே சென்று பக்தர்களினுடைய துயர் துடைக்கின்ற கலியுக தெய்வமே துயிலழாய் நீ எழுவாயாக. செப்பமுடையாய் அப்படின்னா நேர்மையானவனே, திரளுடையாய் அப்படின்னா ஆற்றல் மிக்கவனே, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் அப்படின்னா செற்றார் அப்படின்னா பகைவர்கள். அந்த பகைவர்களெல்லாம் கண்ணபிரானை பார்த்தாலே நடுங்கிருவாங்களாம், வியர்த்து விறுவிறுத்து போய் நடுங்கிருவாங்களாம். அப்படி வியர்வை பெருக்கெடுக்கும்படி பகைவர்களுக்கு அந்த பயத்தை கொடுக்கின்ற தூயவனே துயிலெழுவாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் அப்படின்னு சொல்றாங்க. பொற்கலசம் போன்ற அழகான ஸ்தனங்களை உடையவளும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே திருவே அப்படிங்கிறாங்க. ஏன்னா மகாலட்சுமியோட அம்சம்தானே பெருமானுடைய மனைவி அப்படிங்கிறவங்க. அதனால லக்ஷ்மிக்கு நிகரானவளே துயிலழாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோ ரெம்பாவாய்ன்னு சொல்றாங்க. உக்கம் அப்படின்னா விசிறி, தட்டொளி அப்படின்னா கண்ணாடி. இந்த தட்டொளி விசிறியையும் கண்ணாடியையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மழையில் நனையச் செய்வாயாக. உக்கம் தட்டொளி தந்து உன் மணாளனையும் தந்து இப்போதே எங்களை மகிழ்ச்சியில் அருள்மழையில் நனையச் செய்வாயாக அப்படின்னு கேட்குறாங்க நப்பின்னை பிராட்டிக்கிட்ட அந்த ஆயர்குல பெண்களெல்லாம். ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, கண்ணன் வந்து நப்பின்னைக்கு மட்டும் சொந்தம் இல்லை, மகாலட்சுமிக்கு மட்டுமே சொந்தம் இல்லை, இப்படி எல்லா பக்தர்களுக்கும் சொந்தம், இறைவனே பொது சொத்து அப்படிங்கிற மாதிரி தான் ஆண்டாள் இதில் சொல்கிறாங்க. கண்ணனினுடைய திருக்குணங்களையும் நப்பின்னையினுடைய அழகையும் வர்ணிக்கின்ற பெண்கள் கண்ணன் வந்து கடவுள், அவன் எல்லோருக்கும் பொதுவானவன், அவன் நப்பின்னைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படிங்கிறதுனால தான் உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனே அப்படின்னு கேட்குறாங்க. உக்கமும் தட்டொளியும் விசிறி கண்ணாடி கூடவே உன்னுடைய மணாளனையும் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் விசிறியையும் கண்ணாடியையும் கேட்குறாங்க அப்படின்னா, அதில் தான் மறைமுகமாக நமக்கு ஒரு அறிவையும் உணர்த்துகின்றார் ஆண்டாள் நாச்சியார். விசிறி அப்படின்னா காற்று வரும், விசிறினோன்னா நம்மளுக்கு காற்று வரும். அந்த காற்று வீசுபவனுக்கு மட்டுமா சொந்தம், பக்கத்தில் இருக்கிறவனுக்கும் சேர்த்து தான் நம்ம அந்த காற்று போகுது இல்லையா? அதே போல் நம்முடைய செயல்பாடுகள், நாம் செய்கின்ற செயல்கள் அப்படிங்கிறது நமக்கு மட்டுமன்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் அப்படிங்கிறதான் இதோட உட்கருத்து. சரி, கண்ணாடி எதுக்கு அப்படின்னா, கண்ணாடிங்கிறது உருவத்தை காட்டும். இப்போ யார் போய் நின்னாலும் அவங்களுடைய உருவத்தை காட்டும். பேரழகியாக இருக்கிறவங்க நின்னாலும் அவர்களுடைய உருவத்தை காட்டும். ஒரு அசுரன் போய் கண்ணாடி முன்னாடி நின்னாலும் அந்த அசுரனுடைய உருவத்தை அந்த கண்ணாடி பிரதிபலிக்கும். எந்த உருவம் அந்த கண்ணாடி முன்பாக நிற்கின்றதோ அந்த உருவத்தை அந்த கண்ணாடி அப்படியே பிரதிபலிக்குமே தவிர அவர்கள் மேல் உள்ள அழுக்கையோ இல்லை நிறங்களையோ அது வந்து எடுத்துக்கொள்ளாது. அது வந்து கண்ணாடியில் ஒட்டிக்கொள்ளாது. நின்னா அந்த உருவத்தை அப்படியே பிரதிபலிக்கும். எதையுமே கண்ணாடி வந்து எடுத்துக்கொள்ளாது. அதே போல தான் இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த வாழ்க்கையில் பட்டும் படாமலும் தான் நாம் வாழணும். இந்த உடல் அப்படிங்கிறது ஒரு வாடகை வீடு போலத்தான், எந்த நேரமும் இதை காலி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஆண்டாள் நாச்சியார் மறைமுகமாக இந்த பாடலிலே உணர்த்துகின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய இருபதாவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். இது திருவெம்பாவையினுடைய இருபதாவது பதிகம். இதோட திருவெம்பாவையினுடைய இருபது பாடல்கள் நிறைவடைந்து இதற்கு அப்புறமா மாணிக்கவாசக பெருமான் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பாடி எம்பெருமானை பள்ளி எழுப்புகின்றார். திருவெம்பாவை பாடல்கள் இத்துடன் நிறைவடைகின்றன. சரி, இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள். முதல் பாடல்ல எப்படி ஆரம்பிச்சாரோ அதே மாதிரி தான் கடைசி பாடல், அதாவது திருவெம்பாவையினுடைய நிறைவு பாடலிலேயும் அதே மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்கார். முதல் பாடலில் எப்படி ஆரம்பிச்சார்? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை அப்படின்னு ஆரம்பிச்சார். அதே போலத்தான் ஆதியாகவும் இருக்கின்ற எம்பெருமானே சிவபெருமானே, எல்லாவற்றிற்கும் முதலாவதான உன்னுடைய பாதமலர்களை வணங்குகிறோம். எல்லாவற்றிற்கும் முடிவாகவும் இருக்கின்ற உன்னுடைய மென்மையான திருவடிகளை பணிகின்றோம் அப்படிங்கிறார்.
போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் அப்படிங்கிற எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன்னுடைய பொற்பாதங்களை சரணடைகின்றோம். எல்லா உயிர்களுக்கும் வாழும் காலத்தில் இன்பமான வாழ்வு தரும் உன்னுடைய மலர் அடிகளை பிரார்த்திக்கின்றோம். உயிர்களை அழித்து இறுதி காலத்தை தருகின்ற இணையற்ற காலடிகளை போற்றுகின்றோம் அப்படிங்கிறார். அதாவது இந்த உயிர் வந்து இந்த பூமியில தோன்றி அது வாழ்றது அப்படிங்கிறது கூட பெருசில்லை, அதோடைய இறுதி காலம் அப்படிங்கிறது நல்லபடியா இருக்கணும். அந்த இறுதி காலத்தை தருபவர் எம்பெருமானுடைய திருவடிகள் அப்படிங்கிறார். இறுதி காலத்தை நமக்கு கொடுப்பது எம்பெருமானுடைய திருவடிகள். அதை தருகின்ற உன்னுடைய இணையற்ற காலடிகளை போற்றுகின்றோம். திருமாலாலும் பிரம்மாவாலையும் கூட காண முடியாத தாமரை மலர் பொற்பாதங்களை நாங்கள் பார்ப்பதிலே பெருமையடைகின்றோம். ஏன்னா பிரம்மாவாலையும் திருமாலாலையும் கூட எம்பெருமானுடைய அடிமுடியை பார்க்க முடியல, திருவடிகளை பார்க்க முடியல. ஆனா நமக்கு திருவடிகளை அவர் காண்பிக்கின்றார் அப்படின்னா இந்த மானிட பிறவி எவ்வளவு எப்பேற்பட்டது. நாம திருவுருவ படத்திலேயோ திருவிக்கிரம விக்கிரகமாகவோ தான் நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் அது எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கெல்லாம். அவர்களெல்லாம் நேரடியாக பார்க்கணும்னு நினச்சி வராக ரூபம் எடுத்து பூமிக்குள்ளே போயிட்டே இருந்தார் திருமால். பார்க்க முடிஞ்சுதா? இல்லையே. ஆனால் நாம் பார்க்குறோமே. இந்த மானிட பிறவி எடுத்ததன் பலனா அவரை வந்து நம்ம தினம் தினம் வழிபாடு செய்கின்ற, அவரை நினைக்கின்ற இந்த பேர் யாருக்கு கிடைக்கும்? அப்படி திருமாலாலும் பிரம்மாவாலையும் காண முடியாத உன்னுடைய பொற்றாமரை திருவடிகளை நாங்கள் காண்பதிலே பெருமையடைகின்றோம். எங்களுக்கு பிறப்பற்ற நிலையை தரும் உன் பொன் போன்ற திருவடிகளை பற்றுகின்றோம். இவ்வாறு உன்னோடையே ஐக்கியமாகி உன்னுடைய நினைவுகளுடனேயே நீர்நிலைகளிலே நீராடி மகிழ்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கார் மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடல்ல. இறைவனை வணங்கினா மட்டும் போதாது, நம்முடைய மனம் ஓரிடத்திலும் கைகள் மட்டும் வணங்கிய நிலையில் இருப்பதனால என்ன லாபம்? அதனால இறைவனை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ஒரு மனமுருக மனம் ஒன்றி நாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தையும் இதில் சொல்றாரு. அதோட மாணிக்கவாசக பெருமான் இறைவனுடைய முகத்தின் மீது பார்வையை செலுத்தவே இல்லை எந்த ஒரு பாடல்லையுமே. எல்லா பாடல்லையுமே இறைவனுடைய திருவடியைத்தான் வந்து தரிசனம் பண்ணணும், இறைவனுடைய திருவடியைத்தான் இறுக பற்றிக்கணும் இப்படித்தான் சொல்றாரே தவிர அவருடைய திருமுகத்தை பார்க்கணும் அப்படின்னெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. அபிராமி பட்டர் சொன்னதைத்தான் இவரும் சொல்றார், இவர் சொன்னதைத்தான் அபிராமி பட்டரும் சொல்றார். மகான்கள் எல்லோருமே வந்து திருவடி தரிசனத்தைத்தான் விரும்புகின்றார்கள். அந்த திருவடியை தனது சென்னியிலே வைத்து மகிழ வேண்டும் அப்படின்னு தான் ஆசைப்படுகிறார்கள். அதனால பெருமானுடைய இறைவனுடைய திருவடி தரிசனம் கிடைத்தால் மட்டுமே போதும், வாழும்போதும் இன்பம், வாழ்க்கைக்கு பிறகும் இன்பம் அப்படிங்கிறார் மாணிக்கவாசக பெருமான். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.